Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தாங்க நான் கத்திரிக்காய் போட்டு பொரி குழம்பு வைக்க போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக வச்சிடலாம். இதை வந்து பொரிச்ச குழம்புன்னு சொல்லுவாங்க. பொரிச்ச குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் கொஞ்சம் பருப்பு வச்சு போடுவோம். இது பருப்பு வைக்காம இதை வந்துட்டு நான் வந்து சிம்பிளாகவே அப்படி வைக்க போகிறேன். அது எப்படி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து தேவையான பொருள் பார்த்தா இப்போ கத்திரிக்காய் நான் அது மாதிரி அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இது ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் குழம்பு வைக்கிறேன். தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கேன். வெங்காயம் வந்துட்டு நல்லா ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, பல்லாரி வெங்காயம் தான் அரிஞ்சு வச்சிருக்கேன். தேங்காய் வந்துட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டு தேங்காய் அரைச்சி பேஸ்ட் வச்சிருக்கேன். மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தான் வச்சிருக்கேன். நார்மலாக நம்ம வீட்டில் அரைச்சி வச்சிருப்போம்ல குழம்பு மிளகாத்தூள். இது வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு நசுக்கி வச்சிருக்கேன். ஒரு 5-6 பூண்டு வந்து அப்படியே நசுக்கி வச்சிருக்கேன். பச்சை மிளகா நீட்டு நீட்டாக அரிஞ்சு வச்சிருக்கேன். 3 பச்சை மிளகா வச்சிருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுகு, உளுந்து, கொஞ்சமாக சோம்பு பொடிச்சது அதை நுணுக்கி வச்சிருக்கேன். கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கடைசியாக மேலே தூவுறதுக்கு, உப்பு, தண்ணி, இவ்வளோ தாங்க தேவையானது. எண்ணெய் தாளிக்கிறதுக்கு எண்ணெய், இவ்வளோ தான். நம்ம வந்து ஃபஸ்ட்டு தாளிச்சிடலாம் வாங்க, குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ கடாய் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிடலாங்க. நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றுறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதையே நீங்கள் ஊற்றிங்க. இப்போ கடுகு உளுந்து போட்டுடலாம். சோம்பு பிடிச்சது, கடுகு வெடிக்கட்டும். இப்போ பூண்டு போட்டுறாங்க. கடுகு வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதக்கட்டும். வெங்காயம் வதக்க கொஞ்சமாக உப்பு போட்டுடுறேன். வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சுங்க. தக்காளி போட்டுடலாம். உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி தக்காளி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கு. கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுடுறேன். பச்சை மிளகா, குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுறேன். ஏற்கனவே வெங்காயம் வதங்க கொஞ்சம் போட்டிருக்கேன், அதுவும் போட்டுறேன். இப்போ வந்து கத்திரிக்காய் அதில் போட்டுடலாம். கத்திரிக்காய் தான் போடணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் முருங்கைக்காய் போடலாம், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு வைக்கலாம். கத்திரிக்காய் போட்டால் நல்லா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் போடலாம். நான் 3 ஸ்பூன் போடுறேங்க, இது கரெக்டாக இருக்கும். அதையும் வதக்கலாம். அதாங்க. இப்போ வந்து தண்ணி ஊற்றிடலாம். குழம்புக்கு எவ்வளோ தண்ணியோ அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிடுங்க.
ஓகேங்க. இப்போ வந்துட்டு நல்லா ஒரு வாட்டி நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டுட்டு நல்லா வந்து மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்துட்டு வேகட்டும். கத்திரிக்காயெல்லாம் வெந்துடும். அதுக்கட்டியும் மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு பார்க்கலாம், ரெடி ஆகிட்டாங்க. நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த பாருங்கள், கத்திரிக்காயெல்லாம் வந்துட்டு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. பாருங்க பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் போட்டுடலாம். தேங்காயில் வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக நான் வந்துட்டு சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம்லாம் கொதிக்க தேவையில்ல. ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாம். அளவு பார்த்துங்க, தண்ணி உங்களுக்கு போதுமா அப்படின்லாம் அளவு பார்த்துங்க. அப்படி உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் திக்காக இருக்குது அப்படின்னாக்கா சுடு தண்ணி ஊற்றுங்க, பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. ஓகேங்க, இது இந்த ஸ்டேஜ் எனக்கு போதும். குழம்பு சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது கரெக்டாக இருக்கும். இதை வந்து நான் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க வச்சிடறேன். தேங்காய் ஊற்றி கொதிச்சிருக்கு. 2 நிமிஷம் தான் கொதிக்க வச்சேன். பாருங்கள், அருமையான ஒரு கத்திரிக்காய் பொரிச்ச குழம்பு ரெடிங்க. பாருங்கள், மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக வாசமும் செமையாக இருக்குது. அருமையான ஒரு கத்திரிக்காய் பொரிச்ச குழம்பு ரெடி பண்ணியாச்சு. என்னங்க பொரிச்ச குழம்புன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லாதீங்க, கத்திரிக்காய் பொரி குழம்புன்னு கூட சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு நம்ம வந்து இப்போ பைத்தம் பருப்பு வேக வச்சு போட்டோம்னா அது பொரிச்ச குழம்பு. பைத்தம் பருப்பு வேக வைக்க டைம் இல்லாமல்னா இது மாதிரி செஞ்சோம்னாக்கா இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சிம்பிளாக டக்குன்னு வேலை முடிஞ்சிடும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. பார்க்கறதுக்கே கலரே பார்த்தாக்கா நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா சுட சுட சாதத்தில் வந்துட்டு இந்த பொரிச்ச குழம்பு ஊற்றி சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். அதுவும் முருங்கைக்காய் போட்டிங்கன்னு வைங்களேன், இன்னும் சூப்பர். முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் 3 கலந்து கூட போடுவாங்க. இல்லை முருங்கைக்காய் சீசனில் முருங்கைக்காய் அருமையாக இருக்கும். இந்த பொரிச்ச குழம்பு அப்படியே வாசமாக இருக்கும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாமாங்கிற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.